சானிட்டரி நாப்கின்ஸ்னால நம்மளுக்கு என்னென்ன பாதிப்புகள் மேக்ஸிமம் வருது, அதை எப்படி தவிர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பேடுகளில் உறிஞ்சி வைக்கப்படுற ரத்தமானது நுண்ணுயிர்கள் வளர்கிறதுக்கு ரொம்ப ஏற்றதாக இருக்கிறதுனால பாக்டீரியா தொற்றும் பூஞ்சை தொற்றும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பேடுகளை மாற்றிடணும். ஒருவேளை உங்களுக்கு ப்ளீடிங் ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அடிக்கடி மாற்றுறக்கும் யோசிக்க வேண்டாம். அதே சமயம் ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 பேடுகள் மாற்றுறது சாதாரணம். அதுக்கு மேலே உங்களுக்கு ப்ளீடிங் இருந்துச்சுன்னு சொன்னால் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கணும். நாப்கின்களால் தொற்று ஏற்பட்டு அதனால் பிறப்புறுப்பில் வந்துட்டு எரிச்சல், அரிப்பு, சிறுநீர் வெளியேறும்போது வலி, இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த ஆயின்மெண்ட்டுகளை பாதிக்கப்பட்ட இடத்துல வாங்கி தடவலாம். பிறப்புறுப்பின் வெளியே தடவுற மருந்துக்கும் உள்ளே தடவுற மருந்துக்கும் வேறுபாடுகள் ரொம்பவுமே அதிகம். அதனால் ரெண்டு மருந்துகளையும் கவனமாக பார்த்து அந்த டாக்டர் கன்சல்ட் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி உபயோகப்படுத்தணும். ஒரு அந்நிய பொருளை உள்ளாடையில் வச்சுருக்கும் போது அது வந்து தொடையில் உரசுறதுனால சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடைகளில் புண் ஏற்படுறது, பிறப்புறுப்பு பகுதி வறண்டு போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆயின்மெண்ட் இருக்குது. அப்படி இல்லைனாலும் கூட நம்ம ஜஸ்ட்டு வீட்டிலையே இருக்கிற தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில் இந்த மாதிரி ஏதாவது ரெமடியாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உள்ளாடை வந்துட்டு அந்த டைமுக்கு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னாவே போதும். மேக்ஸிமம் பிரச்சனைகளை வந்துட்டு நம்மளால் தவிர்த்துக்க முடியும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.